நேர்களே, தமிழக வெற்றி கழகம் மூலம் கரூரில் ஏற்பட்ட ஒரு கொடுமையான 41 பேர் மரணம் உலகம் முழுவதையும் பெரும் ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் உறைய செய்திருக்கிறது. தற்போது அதனுடைய நிலை, இறந்து போன உயிர்களுக்கு நீதியும் அவர்களுக்கான பரிகாசமுமாக மாறியிருக்கிறது. நீதி கிடைக்கவில்லை, கேலிப்பொருளாக அவருடைய மரணம் மாறியிருக்கிறது. இந்த பாவ பழிக்கு ஒருவர் ஒருவரை குற்றம் சொல்லி கொண்டுதான் கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசாணை நேற்று ஒரு பெரிய அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டார்கள். என்னென்ன நடந்துச்சு, நாங்கள் இவ்வளோ ஃபோர்ஸை டிப்ளாய் பண்ணியிருந்தோம், 10 டு பாப்புலேஷன் சில ஏரியாக்களில் இருந்தது, 50 பேருக்கு ஒன்று தான் நாங்கள் நிறுத்துவோம், ஆனால் 20 பேருக்கு ஒரு police deployed such as places, எந்த இடத்திலும் பவர் கட் ஆகவில்லை, எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அவருடைய அமுதா ஐஏஎஸ் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். ஆனாலும் தற்போது உலா வருகிற ஒரு செய்தி, பாரதிய ஜனதா எடப்பாடி மற்றும் விஜய் தரப்பில் இது ஒரு திட்டமிட்ட பழிவாங்குதல் நடவடிக்கை என்பதை யாரால் மக்கள் இறந்து போனார்களோ அந்த விஜயே தான் ஒருபோதும் ஒரு அப்பாலஜைசஸ் என்று சொல்லக்கூடிய மன்னிப்புகளை அவர் கேட்காமல் தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை அவர் உறுதிப்படுத்துகிறார். அது ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. 5 நிமிடம் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ பதிவில் நீங்கள் கவனமாக பார்த்தால் எந்த இடத்திலும் தான் தன்னால் பாதிக்கப்பட்ட மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்கவில்லை. அவர் சொல்லுவதெல்லாம் நான் வலியால் துடிக்கின்றேன் என்று இறந்தவர்களை பற்றி சொல்லாமல் தனது வேதனையும் தானே பாதிக்கப்பட்டேன் என்பது மாதிரி he was portrayed something wrong message to the people. மக்களுக்கு முன்னால், மக்களை நோக்கி, மக்களுக்காக எப்படி வேணாலும் சொல்லுங்கள், ஒரு மோசமான பொய் செய்தியை சொல்வதை போன்று அவர் நடக்கிறார். திமுகவினுடைய தலைமையும் திமுகவுடைய செந்தில் பாலாஜியும் அவர் தரப்புக்கு தங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை அரசினுடைய ஐஏஎஸ் அமுதாவும் செந்தில் பாலாஜியும் கட்சி சார்பாகவும் அரசின் சார்பாகவும் டினவுன்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதற்கு இடையில மத்திய NDA குழு நடிகை ஹேமா மாலினி, அதை போன்று தேஜஸ்வி சூர்யா, அனுராக் தாக்கூர் நாகாலாந்து உட்பட சாரங்கி எம்பி ஒரு 8 பேர் வந்தாங்க. அவங்க ஃபேக்ட் பைண்டிங் கமிட்டியாக தேவர் அரைவ்டு. அவங்க இங்கே வந்து நேரடியாக ஸ்பாட் விசிட் செய்தார்கள். ஒரு 20 நிமிஷம் அப்படியே சுற்றிட்டு பார்த்துட்டு உண்மையை நாங்கள் அறிஞ்சிட்டோம் அப்படின்னு the message brought up, அது எடுத்து கடத்தப்பட்டு விட்டது இங்கிருந்து. அது ஹோம் மினிஸ்டர் கையில் இன்னைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற தகவலுக்கு முன்னால் ஆதவ் அர்ஜுன் மிக முக்கியமாக விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் மட்ட தலைவர்களில் நெல்லிக்காய் மூட்டைகளாக உதிர்ந்து போனார்கள். இந்த ஆதவ் அர்ஜுனா யார் என்று சொன்னால், இவர் மார்டின், ஒரு பிரபலமான லாட்டரி வியாபாரியுடைய மகளை முடித்த மருமகன். அவர்களுக்குள் டெல்லியிலே ஏராளமான கான்டாக்ட் இருக்கும். ஆக அண்ணாமலை, டாக்டர் தமிழிசை, ஹேமா மாலினி, சாரங்கி, தேஜஸ்வி சூர்யா, அனுராக் தாக்கூர் மற்றும் பாஜகவின் நயினார் நாகேந்திரன் உள்பட அனைவரும் எந்த தப்பும் விஜய் மேல கிடையாது அப்படின்ட்டு நம்பர் 1 சர்டிபிகேட்டை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு காலையில் இப்போது கூட விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. இதை ஒரு நியூட்ரலாக ஒரு பத்திரிகையாளர் நான் பார்க்கறது. அப்போனா கூட்டம் யாரை பார்க்க வந்தது? பாயிண்ட் நம்பர் 1, கூட்டத்தை காண்பதற்கு 27,000 பேர் வருவார்கள் என்று விஜய்க்கு தெரியாதா? ஏற்கனவே நாகை, திருவாரூர், அது மட்டும் இல்லாமல் மதுரை, திருச்சி, விக்கிரவாண்டி எல்லா இடத்துலையும் மாநாடுகளையும் கூட்டத்தை நடத்திருக்கீங்களே. அவங்க 3 இடம் கேட்டாங்க. லைட் ஹவுஸ் 1 இடம், ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி, மூன்றாவது உழவன் சாவடி, நான்காவது வேலிசாமிபுரம். உண்மையிலேயே மனசாட்சியோடு விஜயும் அவருடைய தோழர்களும் பதில் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணக்கூடாது. திமுக சதி செய்யும், எதிர்கட்சிகள் செய்வார்கள். மக்களை நோக்கிய ஒரு தலைவன் என்றால் அதை நீங்கள் ஏற்றுக்க கூடாது. 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி நீங்கள் ரிஜிஸ்டர் எழுதிருப்பீங்க, அங்கே 20,000 பேர் வருவாங்க. ஆனால் அந்த கூட்டம் 40 அடி ரோடு என்று நீங்கள் விதித்திருந்தால் மதியழகனும் சரி, அதே மாதிரி நிர்மல்குமாரும் ஆதவ் அர்ஜுனாவும் ராஜ்மோகனும் ஜான் ஆரோக்கியசாமியும் இன்னும் லோக்கல் தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளாமல் எல்லாருமே மியூட் மோடுக்கு போயிட்டாங்க. யாரையும் தொடர்பு கொள்ள முடியல, எங்க இருக்கான்னு தெரியல. சரி, இத்தனை நடந்த பிறகும் தான் பாதிக்கப்பட்ட ஒருவனாக காட்டிக்கொள்ளக்கூடிய நடிகர் விஜய் என்ன கைது செய்யுங்க, நான் ஆஃபீஸில் இல்லை வீட்டில் இருப்பேன், என் தொண்டர்களை, என் தோழர்களை, என் நிர்வாகிகளை கைது செய்யாங்கிறார். ஒரு வார்த்தை கூட இறந்து போன மக்களை பற்றி பேசவே இல்லை.
இவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம், கொஞ்சம் கூட மனசு ரொம்ப. திமுகவை குறை சொல்வதற்கு 1000 காரணங்கள் உண்டு. திமுகவுடைய போலீஸ் படை செய்ததா தவறு? திமுக ஏன் இன்டெலிஜென்ஸ் பெர்மிஷன் கொடுத்தாங்க? அவர்கள் நேரம் செய்து வந்த பிறகு திமுக இதை ரத்து செய்திருக்கலாம். 8:45 மணிக்கு வர வேண்டிய விஜய் 8:45 மணிக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு 10 மணிக்கு திருச்சி வந்து அங்கிருந்து 4 மணி நேரம் தாவதாக மதியானம் நண்பகல் 1 மணியில் 1:30லிருந்து 2 மணி வரைக்கும் வந்திருக்க. கூட்டம் உங்களை காண்பதற்காக அதிகாலை 3 மணியிலிருந்து அங்கே கூடியிருக்கிறார்கள். அரேஞ்ச்மெண்ட் செய்யக்கூடிய விஜய் பார்ட்டி ஒரு சொட்டு தண்ணி கூட அங்கே வைக்கல. விஜய் வருவதற்கு முன்பே முதல் பிணம் வந்து பேசி கொண்டிருக்கிற போது 2 மூன்றாவது பிணம் பேசி முடிந்த பிறகுதான் மொத்தமாக 41 பேர் இறந்திருக்கிறார்கள். நேரடியாக இங்கே வராமல் அபிராமி பாலத்தினுடைய கால்வாய் மற்றும் மிக முக்கிய நெருக்கடி இருந்த சந்துக்களில் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு முன்னால் பேசிட்டு அங்கிருந்து இடம்பெயர்ந்து வரும்போது 7000த்திற்கு மேற்பட்டவர்கள் இங்கே உள்ளே வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இங்கே நெருக்கடி. வந்தவர்களில் காத்திருந்தவர்கள் முன்னால் சென்றிருக்கிறார்கள் இவருடைய பஸ்ஸை நோக்கி. இவரை நோக்கி பின்னால் வந்தவர்கள் வலது மட்டும் இடது பக்கம் ஓடி வந்திருக்கிறார்கள். மரக்கிளைகளில் இருந்தவர்கள் கட்டுக்கடங்காமல் கிளைகளில் தொங்கி ஜெனரேட்டருக்கு மேலே உளுந்து அது ஆஃப் ஆயிருக்கிறது அல்லது அது ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நெரிசலில் தான் 1.5 வயது குழந்தை மிதிப்பட்டு குடல் வெளியாகி இருக்கிறது. டாஸ்மாக்கில் 3 முறை வியாபாரம் கடுமையாக நடந்திருக்கிறது. இதெல்லாம் நடந்திருக்கு. சரி, இதெல்லாம் முடிஞ்சு தற்போது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டு ஹேமாமாலினி தலைமையில் அமித்ஷாவோடு சென்றிருக்கிறார்கள். கமாண்டோ படை பாதுகாப்போடு ஆதவ் அர்ஜுன் இன்றைக்கு அமித்ஷாவை சந்திக்க போகிறார். அவற்றில் ஹேமாமாலினி எக்ஸ்பெக்டிங் she also, அவரும் கூட பிரசன்ட் ஆன் the இந்த மீட்ல அவரும் அமரப்போகிறார். ஆக இவருக்கு ஒரு நிர்பந்தம் கொடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏன்னா NPS என்று சொல்லக்கூடிய இந்த மிக மோசமான ஒரு சட்டப்பிரிவு 105, 110, 110, 220 இப்படி பல வழக்குகள் இது ப்ரூஃபானா 7 ஆண்டிலிருந்து ஆயுள் தண்டனையாக கூட கிடைக்கலாம் என்று சென்னை ஹைகோர்ட்டினுடைய லீகல் எக்ஸ்போர்ட்ஸ் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதிலிருந்து தப்புவதற்கு ஒரே வழி, திமுகவை எதிர்கொள்வதற்கு ஒரே வழி, சிபிஐ வழக்கிலிருந்து தப்புவதற்கும் இந்த கேஸை மௌனிக்க செய்வதற்கும் ஒரே வழி அமித்ஷாவிடத்தில் சாஷ்டாங்கம் செய்வது என்று முடிவு செய்தனால தான் புஸ்ஸி ஆனந்த ஆளை காணலை. ராஜ்மோகன், ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல்குமார் எவனையும் காணவில்லை. ஆனால் இவரை பார்த்து இவரை முதலமைச்சராக்குவதற்கு பாவப்பட்ட மக்கள் குழந்தை இழந்தார்கள், பெண் பிள்ளை இழந்தார்கள், 14 வயசு வயதான பெண்ணன் இறந்தார், மாமியார் ஒரு பெண் ஒரு குடும்பத்தில். நாளை கல்யாண நிச்சயத்திற்குரிய புது மாப்பிள்ளை இறந்தார். திருமணத்திற்காக நிச்சயிக்கப்பட்ட காதலனும் காதலியும் இறந்து போனார்கள். நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, 41 பேர். இவர்தான், இவருடைய கூட்டணியில் இருப்பவர் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக புதிய தலைமை. இவரை நம்பி வந்த பாவப்பட்ட மக்களை குறித்து மன்னிப்பு கேட்கவில்லை. இதெல்லாம் என்னுடைய சொந்த கருத்து தான். 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். தண்ணீர் வைப்பது அரசின் வேலை அல்ல, போலீஸின் வேலை அல்ல. வந்தவர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அத்தனை குறுகலான இடத்தில் 40 அடி நீள பஸ்ஸை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க. பஸ்ஸு டேர்ன் பண்ணுறது கூட இடம் கிடையாது. எதுவுமே எனக்கு பொறுப்பு இல்லை. எல்லாமே தமிழ்நாடு அரசும் போலீஸும் தான் செஞ்சாங்க. The conspiracy have been made against me. அவர்கள் திட்டமிட்டார்கள், செருப்பை வீசினார்கள், கொலை செய்தார்கள், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ட்டு மூஞ்சி அப்பாய் போல வைத்துக்கொண்டு ஒரு சினிமா நடிகன் தன் நடிப்பை உறுதி செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எவன் மூஞ்சலாவது ஏறி ஆட்சியை பிடிக்கணும், அப்படித்தான் பாஜகவின் திட்டம். இப்பொழுது இந்த கூட்டங்களை உளவு அமைப்பின் மூலம், இன்டெலிஜென்ஸ் மூலம் உறுதி செய்து கொண்ட அவர் CBI, Central Bureau of Investigation வழக்கிலிருந்து தாங்கள் தப்பவும், நீண்டகால சிறை தண்டனையை அனுபவிப்பதிலிருந்து தப்புவதற்கும் இன்றைக்கு அமித்ஷாவை அவர் சந்தித்திருக்கிறார். சில கண்டிஷன்ஸ் கொடுப்பாங்க. அமித்ஷா எப்படிப்பட்ட ஆள் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டை தாண்டி டெல்லியில் அமைதியாக இருந்து பஜன் பாடிக்கொண்டிருந்த சிஏஏ கூட்டத்தில் கலவரத்தை தூண்டிய கோலிமாரா என்று சொன்னவர் தான் அனுராக் தாக்கூர். வாயை திறந்தால் வெறுப்பை விதைக்கும் தேஜஸ்வி சூர்யா. இவர்கள்ட்டெல்லாம் என்ன நீதி கிடைக்க போகுது? இவர்கள்லாம் யாரு? ஆக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவதை பற்றி இந்த முறை பாஜகவுக்கு எந்த கவலையும் இல்லை. எடப்பாடியை காலி செய்ய வேண்டும். பிரித்து விடப்பட்ட அதிமுகவை இன்னும் நெல்லிக்கனிகளாக சிதறடித்து இப்பொழுது வலுவாக இவர்களையும் பெற்றுக்கொண்டு அவர் 10 MLA உள்ள பூந்துடணும் முதல் கட்டம். அதற்குத்தான் இப்போது விஜயை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆக அவர்களை அச்சுறுத்த போகிறார்கள். அதிகாரம் இருக்கிறது. சிபிஐ வழக்கில் நிரூபணமானால் வருங்காலத்தில் நீங்கள் சந்திக்க போகிற பல சிக்கல்கள் என்ன என்று சொல்ல இதே மக்களை கேவலப்படுத்துறதா ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஆனால் அட்டானமஸ் பாடியை அவன் தேவைக்கு அதிகாரத்தில் இருப்பவன் பயன்படுத்த முடியும் என்பதைத்தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த சந்திப்பு இருக்கிறது. உண்மையிலே நீதியாக இருந்தால், மக்களின் பால் உண்மை கொண்டிருந்தால் எழும்பி நின்றிருக்கணும். அதை நிற்க பயந்தார்கள். இவர்கள்தான் உண்மையான தலைவர்கள்.
Aadhav Arjuna போன்ற தலைவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்றே தெரியல. பாவம், நம்முடைய மக்கள் தன் பிள்ளை இழந்தார்கள், சகோதரனை இழந்தார்கள், கணவனை இழந்தார்கள், மனைவி இழந்தார்கள், தாயை இழந்தார்கள். இவர்களுக்கான நீதி என்ன கிடைக்க போகுது? திமுகவை குறை சொல்வது விஜய். விஜய் வந்து நான் எந்த தப்புக்கும் காரணம் இல்லை, நானே பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிறது அவர். இவர்கள் ரெண்டு பேரையும் தவிர்த்து மூன்றாவது பஞ்சாயத்து பண்ணக்கூடிய டெல்லியின் நிலை. ஏ தாழ்ந்த தமிழகமே, இதுதான் உன் நிலையா? இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா, ஹேமமாலினி இவர்களெல்லாம் அமித்ஷாவை சந்திக்க போறதாக வந்த செய்திகளுடைய நிலைத்தன்மை, அதனுடைய ரிசல்ட் வரப்போகுது. ஆனால் அவர் போனது அங்கே அதுக்கு தான், விளையாட்டுகள்லாம் போகலை. இவ்வளவு பிரச்சனையிலையும் ஒருவன் விளையாட்டை பார்க்க போவானா? சீனாவிலிருந்து எக்ஸ்டர்னல் அஃபேரன்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய பிரதான நாளிதழ்கள் எல்லா மாநிலங்களிலும் நடிகர் விஜயை பார்க்க வந்த கூட்டத்தில் 50 பேர் மரணம், 41 பேர் மரணம், நூற்றுக்கணக்கானவர் காயம், 11 பேர் ஐசியூவில் இருக்காங்கங்கிற செய்தியை உலகமே போயிருக்கு. ஆனால் இங்கே அரசியலும் கூட்டணியும் யாரால் கொலையானார்களோ அதற்கு நான் பொறுப்பல்ல, நானே பாதிக்கப்பட்டவன் என்றும், அரசு தரப்பில் நாங்கள் எல்லாவற்றையும் செய்துவிட்டோம் என்றும், மக்கள் உயிரோடு கூட்டணி அமைப்பதும் தவறிலிருந்து தப்புவதும் தன் பணிகளை செய்து முடித்தேன் என்று அரசு சொல்வதும், ஏ தமிழகமே, ஏ ஒட்டுமொத்த இந்தியாவே, இதுதான் மனிதகுலத்தின் மேன்மைக்கு இந்த நாட்டில் மரியாதையா என்று கேட்க தோன்றுகிறது. நன்றி.